பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாத தாக்குதல் நேற்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. 5 அல்லது 6 பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள் நுழைந்து 26 இந்தியர்களை கொன்றிருக்கிறார்கள். யாரும் கைப்பற்றப்படவில்லை, கொல்லப்படவில்லை. எந்த ஒரு சிங்கிள் போலீஸ்மேன் கூட அந்த ஸ்பாட்டில், இத்தனைக்கும் அது வந்து ஒரு பிரைம் டூரிஸ்ட் ஹாட்ஸ்பாட்,
இந்தியாவின் சுவிட்சர்லாந்து,
மினி சுவிட்சர்லாந்து என்று சொல்லப்படுகிற இடம். அந்த இடத்தில் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இது BJP அரசாங்கத்துடைய நிர்வாக தோல்வி, பாதுகாப்பு மெத்தனம், அப்படித்தான் இதை பார்க்கணும்.
உளவுத்துறை தோல்வி.
புல்வாமா தாக்குதல் என்பது எப்படி நடந்தது? இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், துணை இராணுவ படையுடைய கான்வோவுக்கே பாதுகாப்பு அளிக்க முடியாத அளவுக்கு ஒரு தோல்வி. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய கான்வாய் எதற்கு போனது? உள்ளே ஏற்கனவே பேசியிருந்தார்களா? அது தொடர்பாக இந்த வேண்டாம் போக வேணான்னு தகவல் வந்ததாக செய்தது.
ம்
அதையெல்லாம் வந்து அன்றைக்கு உள்துறை அமைச்சகம் மறுத்தது.
ம்
அப்படி எந்த அலர்ட்டுமே எங்களுக்கு வரல. வரலைங்கிறதே கேவலம் ஏங்கிறத அவர்கள் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதற்கு பிறகு, அது நடந்ததற்கு பிறகும் கூட பல்வேறு தகவல்கள் வெளிவந்தன. மலிக் கவர்னர், அன்றைய ஆளுநர், துணைநிலை ஆளுநர் அவர் வெளியே வந்து இந்த தகவல்களை எல்லாம் சொன்னார்.
ம்
அப்பவும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர் மீது வழக்கே போட்டாங்க.
CRPF people asked for aircraft to ferry their people because इतना बड़ा कॉन्वॉय कभी रोड से नहीं जाता है।
आपसे पूछा था? होम मिनिस्ट्री से इजाजत मांगी एयरक्राफ्ट के लिए and Home Ministry refused permission.
Refused to give, yes, and I told it to the Prime Minister same evening कि ये हमारी गलती से हुआ है, अगर हम एयरक्राफ्ट दे देते तो ये नहीं होता। तो उन्होंने मुझे कहा कि तुम अभी चुप रहो।
இன்னொன்று, டிமானிட்டேஷனை எதுக்கு கொண்டு வந்தானுங்க?
ம்
கள்ள நோட்டை ஒழிக்கப் போகிறோம், பிளாக் மணியை ஒழிக்கப் போகிறோம்,
குறிப்பாக டெரரிஸ்டுகளுக்கு
உள்நாட்டு தீவிரவாதத்துக்கு நிதியே வந்து இதன் மூலமாக தான் கிடைக்கிறது. இதை ஒழித்து விட்டால் இந்த கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் எதுக்காக பொறுத்துக்கிறீங்கன்னா, தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு இது ரொம்ப தேவை, அதனால நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த கஷ்டத்தை எல்லாம் பொறுத்துக்குங்கன்னு சொல்லி தான் மண்டையை கழுவுனாங்க. முந்தா நாள் அறிவிச்சிருக்காங்களே, ரிசர்வ் பேங்க்ல ஈக்கு பதிலாக ஏ போட்டு துல்லியமாக அடிக்கப்படுகிறது, எச்சரிக்கையாக இருங்கள்.
அடிக்கப்பட்ட ம்
எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நீ உதவி.
ம்
வாங்குறவன் இல்லாம காசு எல்லாம் ஈ இருக்கா ஏ இருக்கானா பார்ப்பான்.
இல்லை, இதே மாதிரி தான் வந்து இந்த 2000 நோட்லேயும் நடந்தது. சத்தம் இல்லாமல் 2000 நோட்டை பேங்குக்கு வர்றதை பூரா வந்து லாக் பண்ணிக்கிட்டு வெளியில் விடாமல் வந்து சொல்லாமல் டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க. 2000த்தில் ஒழிக்கங்கிறது ஒரே நாள் நைட்டு ஒரு 500 1000 ஒழிச்சோம் வராது.
பேங்குக்கு போனது திரும்ப வராது.
அது மாதிரி பண்ணி சொல்லாமல் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் சென்னை ரிசர்வ் பேங்கில் 2000 வாங்கிட்டு இருக்காங்க.
சிஏஏ என்ஆர்சியின் போது என்ன சொன்னார்கள்? ஒரு குறிப்பிட்ட அண்டை நாடுகளைச் சேர்ந்த மத சிறுபான்மையினருக்கு இந்திய குடியுரிமைக்கான பாதையை சிஏஏ வழங்குகிறது.
ம்
என்ஆர்சி என்பது அத்தனை குடிமக்களையும் இந்திய குடிமக்களையும் அடையாளம் கண்டு ஆவணப்படுத்துவதை இது நோக்கமாக கொண்டிருக்கிறது.
ம்
இதற்கெல்லாம் நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும், ஏனென்றால் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு இதெல்லாம் தேவைப்படுகிறது.
ம்
இதற்கு பிறகுதான் இந்திய ஜேம்ஸ் பாண்டாக அஜித் தோவலை உருவகப்படுத்தினார்கள்.
ம்.
ஜெய்சங்கரை கண்டால் இந்த உலகமே கிடுகிடுன்னு நடுங்குது அப்படின்னு கதை சொல்லுவாங்க.
ம்.
modi யை விஸ்வகுருவாக ப்ரமோட் பண்ணி உலகத்தையே ரட்சிக்க வந்தவர்.
ம்.
இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்திலிருந்து உக்ரைன் ரஷ்யா போர் வரைக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய வலிமையை அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு அவர்கள் தான் சொன்னார்.
ம்.
இது 6 ஆண்டுகளுக்கு முன்பு 39 வீரர்கள் கொல்லப்பட்ட அந்த புல்வாமாவிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம் நேற்றைக்கு நடந்திருக்கக்கூடிய தாக்குதல் நடந்திருக்கக்கூடிய 2020 ஆகஸ்ட்ல NIA அதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது.
பகல்வான்.
19 பேர் குற்றம் சாட்டப்பட்டனர், 7 பேர் கைது செய்யப்பட்டனர், 6 பேர் கொல்லப்பட்டனர். இன்னும் 6 பேர் வந்து அதில் தலைமறைவாக இருக்கின்றனர். அதற்கு மீது தொடர்ச்சியாக விசாரணையோ தண்டனையோ எதுவும் கிடையாது. காஷ்மீர் ஆளுநர் சத்யபால் மாலிக் modi அரசாங்கத்தின் தவறு குறித்து வெளிப்படையாக பேட்டியளித்தார். இதற்கு பொறுப்பேற்று செயல்படுவதற்கு பதிலாக அவர்கள் வந்து மாலிக்கு எதிராக பேசத் தொடங்கினார்கள். அவர் என்ன சொன்னார்? நரேந்திர modi யிடம் இது நம்மளுடைய நெக்லிஜென்ஸ் என்று சொன்னேன், அதற்கு என்னை அமைதியாக இருக்க சொன்னார் modi.
ம்.
இப்படி வெளிப்படையாக அதற்கு பொறுப்பாக இருந்த அந்த பிரதேசத்துடைய ஆளுநர் தெரிவித்தார். இப்போ 3வது டேர்ம் வென்று ஆட்சி செய்வது பாஜக modi. இதையும் கம்ப்ளீட்டா முடிச்சார்னா இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே நேருவுக்கு அடுத்து 3 டேர்ம் முடிச்சவர் அப்படிங்கிற பெருமை அவருக்கு கிடைக்கும்.
ம்.
இப்ப யார் மேல அவர் குற்றம் சொல்ல போகிறார்?
போகிறார்.
இதுல அடிப்படையில் பயங்கரவாதிகளுடைய நோக்கம் என்ன? பாஜக ஆட்சி நெருக்கடிக்குள்ளாக்குவதா? அது ஆம் என்றால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற இது போன்ற பயங்கரவாத தாக்குதல்கள் காங்கிரஸ் ஆட்சியை நெருக்கடிக்குள்ளாக்கும் நோக்கத்தில் நடத்தப்பட்டதா? அப்ப அதை ஒத்துக்கணும் நீங்க.
இல்லை, இதே மாதிரி ஒரு 4 பேர் வீரர்கள் இறந்ததுக்கு மன்மோகன் சிங்க்கு நாடு முழுவதும் இருந்து சீலை அனுப்புனாங்க. பாஜகவினுடைய மகளிர் அணியின் சார்பில் வந்து சீலை அனுப்புனாங்க. ஏதோ சீலை வந்து ஏதோ கேவலமான உரை மாதிரியும் அதை வந்து மன்மோகன் சிங்க்கு அனுப்பி அந்த அவர் வந்து கட்டிக்க சொல்லி அனுப்பி விட்ட கதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
எந்த ஒரு தோல்வி, ஒரு ரயில் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா பொறுப்பேற்று பதவி விலகுவது என்பதை காலங்காலமாக நம்ம பார்த்து வந்திருக்கோம்.
ம்.
பாஜக ஆட்சியில் மட்டும்தான் ஒரு துறை அந்த அது செய்ய you had one ஜாபும்பாங்கல்ல, அந்த வேலையே செய்யாமல் மிகப்பெரிய அவலம் நடந்த பிறகும் அந்த துறைக்கான அமைச்சர் அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வது என்பது இவர்களுடைய வழக்கத்திலேயே கிடையாது.
அதான் வரலாற்றுல இல்லை.
அது இப்போ இந்த பாஜகவுடைய modi யுடைய ஆட்சி காலத்துல தான் இதெல்லாம் பார்க்குறோம். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தன்னுடைய வேலையை செய்ய ஒத்துழைக்க வேண்டியது எதிர்க்கட்சிகளுடைய தேவை. ராகுல் காந்தி அதை மிக பெருந்தன்மையாக செய்கிறார். ஆனால் நடந்த தவறுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய பெருந்தன்மை amitshah வுக்கோ modi க்கோ இருக்கிறதா?
ம்.
அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? முதல்ல நேற்று இந்த செய்தி வந்த உடனே பாஜகவுடைய ஐடி விங்கும் கோடி மீடியாவும் சேர்ந்து இந்தியாவில் பரப்பிய செய்தி என்ன?
ம்.
பேண்ட்டை கரட்டி பார்த்து சுட்டான், பேர் ஒவ்வொருத்தரா கேட்டு நீ இந்துவா என்பதை உறுதி செய்து கொண்டு சுட்டான். இதை பரப்புவதற்கு தான் அவர்களுடைய முழு சக்தியும் பயன்படுத்துகிறார்கள்.
எவ்வளவு குரூரமான ஆட்களாக இருந்தால் இவங்க இந்த வேலையை பார்ப்பாங்க பாருங்க. எப்படி ஒரு சுச்சுவேஷனில் கூட இந்த மாதிரி வந்து இதோ தனக்கு சாதகமாக ஒரு மக்கள் விரோத ஒரு மத விரோத கருத்துக்களை வந்து இது மாற்றலாம், இந்த ஒரு படுகொலைகளை வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு வகுப்புவாதத்தை தூண்டக்கூடிய விஷயத்தை மாற்றிக்கலாங்கிறதுல அந்த நேரத்தில் கூட எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க.
இந்து என்பதால் சுட்டான் என்பது இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களை குற்றஞ்சாட்டவும் கூனி குறுக வைக்கவும் இந்த தவறுக்கு அவர்களை பொறுப்பேற்க வைப்பவும், இந்துக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இத்தனை 100 கோடி இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு வர வைக்கவும் ஊடகங்களை வைத்து தொடர்ச்சியாக முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது.
ம் ம்
காந்தியை சுட்டவன் ஒரு இந்து என்று ஆல் இந்தியா ரேடியோவில் அறிவித்து, அறிவிப்பதற்கான நோக்கம் என்ன?
ம் ம் உள்நாட்டு கலவரம் வரக்கூடாதுன்னா.
அப்படி இருந்த இந்தியா இன்றைக்கு வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் என்னவென்றால், அதே ஊடகங்கள் அது வந்து இப்படி சுட்டான், இந்து என்பதால் தான் சுட்டான்,
ம் இல்லை, இப்போ அதுக்கப்புறம் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள், பிள்ளையை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், இந்த மாதிரி அவங்க கொடுக்கக்கூடியதில் வந்து துப்பாக்கி குண்டுகள் எங்கிருந்து வந்தனேனே தெரில, நாங்கள் மறைந்தது சுட்டார்கள் அப்படிங்கிறதான் வந்து அவங்களுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய கன்ஃபெஷனாக இருக்குது.
மறைந்திருந்து சுட்டார்கள். ஐயா, விசாரணை நடக்கணும். விசாரணையின் முடிவில் அபிஷியலாக எதா இருந்தாலும் அறிவிக்கணும்.
ம் ம்
அதன் மீது நாம் விவாதம் நடத்துவதற்கு அத்தனை உரிமைகளும் எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் எந்த விசாரணையுமே நடக்காமல்,
ம்
குற்ற முகாந்திரத்தை பற்றி எந்த தகவல்களுமே இல்லாமல் ஊடகங்களாக தீர்ப்பு எழுதுவதும், இதில் பேச வேண்டிய விஷயம் அவன் எதற்காக சுட்டான், என்ன சொல்லி சுட்டான், இதை போய் மோடிட்ட சொல்லுன்னு சொல்லி சுட்டான், இது மாதிரியான தகவல்களை எந்த ஆதாரங்களுமே இல்லாமல் பரப்புவது என்பது அது சங்கி பிளேபுக்.
ம் ம்
இதை வைத்து, அதாவது ராகுல் காந்தி இதை அரசியல் செய்வதற்கான அத்தனை நியாயங்களும் காங்கிரசுடைய தலைவரான ராகுல் காந்திக்கு இருக்கிறது. அவர் தன்னுடைய அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு வந்து அவர் பேசுறார், அமித்ஷாவிடம் பேசியிருக்கிறேன், இந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறேன், இப்படி பேசுறார் இல்லையா?
ம்
இது இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இந்த பெருந்தன்மை இவர்களுக்கெல்லாம் ரொம்ப தோதா போயிருது. கேள்வி கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஆள் பெருந்தன்மையாக நடந்து கொள்வது முழுக்க முழுக்க தெல்லவாரித்தனமே உருவமாக வைத்திருக்கக்கூடிய இவர்களுக்கு எல்லா விதத்திலையும் பயன்படக்கூடிய விதத்துல இருக்கு. இங்கே ஒரு நிரஞ்சன் ஒரு மீடியாக்காரர் கேட்கிறாருல, இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், எதுக்கு என்ன எல்லாரும் பிடிச்சி கடிக்கிறாங்க?
ம் ம் ஊரே சேர்ந்து எழுதி செருப்பில் அடிக்குது.
அது கவுண்டமணிகிட்ட கேட்பா, அப்படி சின்ன கவுண்டர்ல என்ன பண்ணனே தெரியல, ஊரே சேர்ந்து மிதிக்குது, சும்மா வாடா ஊரே சேர்ந்து மிதிக்க வரும்.
ம் ம் அதாவது அவங்க ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் சொல்லிட்டு இருந்த ஒரு தகவலை நீ வந்து தமிழில் போட்டு நீ வந்து செருப்படி வாங்கின.
அது அவர்களுக்கு என்ன தப்புங்கிறதே புரிய மாட்டேங்குது. இல்லை விக்டிம் சொன்னதைத்தானே நான் பதிவு செஞ்சேன் அப்படிங்கிறார்.
ம் ம்
இல்லை, விக்டிம் சொன்னதாக சொல்லவில்லை.
சொல்லவில்லை,
நீங்க தகவலா செய்தியா ஃபேக்டா நீங்க சொல்றீங்க, உள்ளுக்குள்ள அது விக்டிம் சொன்னதுன்னு நீங்க உங்களுடைய விளக்கத்துல வந்து
செய்தியை சொல்கிறீங்க. ஆள் மனசு.
ம்.
சொல்ல ட்ரை பண்றீங்க. அந்த ஃபேக்ட் உண்மையாகவே இருந்தாலும் அதை ஊடகங்களில் முதன்மைப்படுத்துவதுடைய நோக்கம் என்ன?
ம்.
அதாவது பாகிஸ்தானை சேர்ந்த அல்லது எந்த ஒரு மத நாட்டை சேர்ந்த மத அடிப்படைவாத பயங்கரவாதிக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை மட்டும் கொல்ல வேண்டும் என்கிற நோக்கம் இருக்குமானால் அது அந்த பயங்கரவாதியுடைய மதவெறியின் அளவை சொல்வதற்கு அங்கே பயன்படுது.
ம்.
சங் பரிவார் பயங்கரவாதிகள் இதே விதத்துல தானே தேடி தேடி கொலைகளை செய்கிறார்கள், வன்புணர்வு செய்திருக்கிறார்கள்.
ஆமாம்
நாட்டில் அதான் நடந்திருக்கு.
ஆமாம்.
அப்போ மதவெறி என்பது மாற்று மத அப்பாவிகளை கொல்ல தயங்காது என்பது இந்திய பாகிஸ்தான் பிரிவினை காலத்திலிருந்து தெரிந்த அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்.
ம்.
ஆனா இங்க கேட்கப்பட வேண்டிய கேள்வி, modi ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கக்கூடிய தாக்குதல்களை ஊடகங்களை வைத்து பாஜக எப்படி எதிர்கொள்கிறது?
மடை மாற்றுகிறது.
ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்கு. 2014 யூரி அட்டாக் ஆகட்டும், பதல்கோடு ஏர்பேஸ் அட்டாக் ஆகட்டும், புல்வாமா தாக்குதல் ஆகட்டும், கத்துவா ஆர்மி கான்வாய் அட்டாக் ஆகட்டும், கிட்டத்தட்ட இப்ப 20க்கு மேற்பட்ட தாக்குதல்கள்லாம் பட்டியலிட முடியும்.
ம்.
இது எல்லாமே நிர்வாக குறைபாடு, பாதுகாப்பு மெத்தனம், இவற்றையெல்லாம் தாண்டி இவற்றை பாஜக அரசியல் முதலீடாக பயன்படுத்துவதுங்கிறது தான் இதுல அச்சமூட்டக்கூடிய விஷயம்.
இல்லை அவங்க
எல்லா ஆட்சி காலத்திலும் பாதுகாப்பு குறைபாடுகளால் இது மாதிரி ஒன்று நடக்கிறது என்றால் அதற்கு பொறுப்பேற்று பதவி விலகுவார்கள். அதற்கு வந்து நான் பண்ணது தப்பு, நான் சரி செய்ய முயற்சிக்கிறேங்கிற ஒரு உணர்ச்சியவாவது காட்ட முயற்சிப்பார்கள். பாஜக மறுபக்கம் இது என்னவா பாக்குதுன்னா, அரசியலில் இது ஒரு முதலீடு.
ம்.
அர்ணாப் கோஸ்வாமியை வைத்து நேற்றைக்கு ஒரு அவங்க நிகழ்ச்சியில பிரைம் டைம்ல வந்து we want revenge அப்படின்னு டேக் ஓட்டுகிறார்கள். இந்த விஷயத்தில் பாஜக முன்னெடுக்கக்கூடிய
அதில் 2 மிலிட்ரிக்கார வேற கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நைட் நேரம் வேறையா கொஞ்சம் கரெக்டாக இருந்துப்பார் போல, பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டார் இவனை. ஏன்டா மிலிட்ரிக்கு ஆள் எடுத்து 3 வருஷம் ஆகுது, 1 லட்சம் பேர் வந்து வேலையை விட்டு போயிட்டான். அதாவது ரிட்டையர் ஆகி போனவன் 12 வருஷம் 17 வருஷம் சர்வீஸ் முடிச்சு போனவன் வந்து 1 லட்சம் பேர் போயிருக்கான். நீ ஆளே எடுக்கலை, மிலிட்ரிக்கு வந்து ஆள் இல்லாமல் இருக்குது, இந்தியாவோட நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்கும்போது இதை பற்றிலாம் பேசாமல் நீ வந்து ரிவெஞ்சு ரிவெஞ்சு எதுக்குறா பேசுன்னு சொல்லி அந்த ஆளை வந்து வெளியூர்னு இழுத்து விட்டு போயிட்டார். வந்தார்
அப்போ மக்கள் மத்தியில் நடந்த தவறுக்கு பாஜகவோ பொறுப்பான அரசாங்கமோ எந்த பதிலும் சொல்ல தேவையில்லை. நடந்ததற்கு ரிவெஞ்ச் எடுப்போம், அதை வைத்து நாங்கள் வந்து அரசியல் லாபத்தை அறுவடை செய்வோம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இவர்கள் செயல்படுகிறார்கள்.
அரசியல் லாபத்தை
அதாவது குடிமக்களுடைய இராணுவ வீரர்களுடைய பிணங்கள் பாஜகவுடைய ஹிந்து போலரைசேஷன் அரசியலுக்கான விதை நெல்லாக பாஜக கருதுகிறது.
ம்.
தொடர்ச்சியான சம்பவங்களை இவர்கள் அணுகக்கூடிய பேட்டர்ன் சொல்லக்கூடிய தகவல் இதுதான். ராகுலுடைய பெருந்தன்மையும் அவருடைய நாகரீக அரசியலும் பாஜகவுடைய இந்த திட்டத்துக்கு பேருதவியா மாறிட்டு இருக்கு.
இந்த புல்வாமா தாக்குதலில் இறந்து போன அரியலூரை சேர்ந்தவர் வந்து அவர் மனைவியிடம் சொல்லியிருந்தார், ஃபோன் பண்ணி இவங்க பண்ணுறது ஏதோ எனக்கு டவுட்டாக இருக்குது, எதற்காக இந்த மூணே தெரியல, ஏதோ நடக்குதுமான்னு சொல்லியிருக்காரு. இறந்ததுக்கு பிறகு பாடி கொண்டு வந்தபோது அவருடைய மனைவி வந்து தினத்தந்தியில் பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஆஃப் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். பணப்பற ஒரு இதெல்லாம் கிடைக்காம போயிடும்னு சொல்லி என்ன பயமுறுத்துறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் வரல. ஆனால் தந்தியில் வந்து செய்தி வந்த செய்தி இருக்குது.
எனக்கு கணவர் ஃபோன் பண்ணி இவங்களுடைய நடவடிக்கை சந்தேகத்துக்குரியதாக இருக்குது, எதற்காக எங்களை இப்படி இடமாற்றுறாருன்னு, இது ஒரு வழக்கமாக நடக்கிற ட்ரில்லே கிடையாது, எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவர்
பாஜகவுடைய இந்த பேட்டனை அம்பலப்படுத்துவது என்பது வெறுமனே காங்கிரசுக்கான ஆட்சி மாற்றத்துக்காக மட்டுமல்ல, அடுத்த இளவு விழாமல் தடுப்பதற்கே இது தேவைப்படுது.
தடுக்க இருக்கிற வீரர்களை காப்பாற்றுறதோ இல்லை பொதுமக்கள் அங்கே போகக்கூடிய, நீங்கள் சொல்கிறீங்களே காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டது எல்லாரும் வாங்குங்க அப்படிங்கிறதோ, இடம் வாங்குங்கிறதோ, டூருக்கு வாங்குங்கன்னு சொல்லி கூப்பிட்றதோ, இவங்களை
வீடு வாங்க தயாரா போட்டானுங்கல்ல.
ஒரு அதுவும் குறிப்பாக இந்த சங்கிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆர்எஸ்எஸ்லேருந்து வளர்த்துருக்கப்பட்ட சங்கிகள் காஷ்மீரை வந்து மூணாக பொழந்த அன்னைக்கு இவங்க பூரா வந்து ட்வீட் போடுறாங்க, ஒரு சென்ட் நிலமாவது அங்கே வாங்கி அங்கே ஒரு நாள் படுத்து மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்க்கணும் அப்படின்லாம் எழுதுனாங்க. ஒரு நாயும் போல இவங்க பேச்சை நம்பி போய் தான் சாகுறாங்க.
20 வருடங்களுக்கு 20 வருடங்களுக்கு முன்பு காஷ்மீரில் இது மாதிரியான சுற்றுலாவுக்கு போவது என்கிற நம்பிக்கை எல்லாம் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு நம்பி போகிறார்கள் என்றால் இவர்கள் இத்தனையும் செய்து பாதுகாப்பாக இருக்கிறார்கள், அங்கு நிலம் வாங்கலாங்கிற அளவுக்கு இவர்கள் பில்டப்பை எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு பலி கொடுத்துட்டு, சாவை பலி கொடுத்துட்டு இப்பவும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இதற்கு பழி வாங்குவோம்னு ஊடகங்களை வைத்து ஒரு நேரேட்டும், இதற்கு பழி போடுவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான இஸ்லாமியர்களை பழி போட்டு அவர்கள் இதற்கு பதில் சொல்லட்டும்.
ம் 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 ம்
இன்னைக்கு நீங்களோ நானோ இது தொடர்பாக எனக்கு வருத்தமாக இருக்குதுன்னு போட வேண்டிய சோசியல் மீடியாவில் வந்து சொல்ல வேண்டிய தேவையே இல்லை.
தேவையே கிடையாது.
ஆனால் இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் நாங்கள் இதற்கு வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்பந்தத்துக்கு அவர்கள் கொண்டு வந்து தள்ளுகிறார்கள்.
ம் ம்
இது நாங்க பண்ணல அப்படின்னு நீங்க நிரூபிக்கணுங்கிற இடத்துக்கு நேரேட்டிவை நகர்த்தி கொண்டு போறாங்க.
கொண்டு வராங்க. இல்லை, இதில் போய் ஏஐகிட்ட கேட்டிருக்காங்க, குரோக்கிட்ட, எவ்வளோ பேர் இது வரைக்கும் இறந்தது, எத்தனை பேர் முஸ்லீம் கேட்டால், இது வரைக்கும் பாகிஸ்தானுக்கு பிரச்சனை ஆரம்பித்ததுக்கு பிறகு, அது பிரச்சனை கடுமையானதுக்கு பிறகு இது வரைக்கும் பார்த்தோம்னா 11,000 பேர் இஸ்லாமியர்கள் தான் செத்துருக்காங்க, மிக அதிகமாக இறந்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான் அந்த பிரச்சனையில் அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ சொல்லுது.
தமிழ்நாட்டு ஊடகங்களும் கொஞ்சமும் சளைத்தவை இல்லை.
ம்
நேற்றிலிருந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையெல்லாம் என்ன, கண் சிவந்த amitshah அவர் என்னன்னா ரெட் கார்பெட் போட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஜேடி வான்ஸ் இருக்காருங்க இந்தியாவில், அமெரிக்கா துணை அதிபர் வந்து இந்தியாவில் இருக்கார்.
ம்
அவர் இங்க இருக்காரு, இவர் சவுதி அரேபியா போயிருக்காரு.
ம்
எனக்கு புரியல. ஆக்சுவலா வந்து modi
வழக்கமாக அமெரிக்காவில் வந்து சும்மா ட்ரம்போட ஷூ வந்தால் கூட வந்து ஒரு முன்னாடி போய் நிற்பார்.
இவர் வந்து ஷார்ட் ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா போறார். இவர் சவுதி அரேபியா போறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து காஷ்மீருக்கு அவர் இந்த வாரத்தில் ஏதோ பிளான் வச்சிருந்தா அதை கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணிட்டு தான் போயிருக்காருங்கிறாங்க. அதை கூட விட்டுருவோம்.
ம்
ஆனால் பாஜகவுடைய ஐடி இன்னொன்று என்ன பண்ணுதுன்னா, ராகுல் காந்தி எப்போதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் இந்தியாவில் இது போன்ற தாக்குதல்கள் நடக்கின்றன.
ம்
சரி, இதுக்கு பொறுப்பா ஓட்டு போட்டு பிரதமராக ஒருத்தர் உட்கார வச்சிருக்கீங்கல்ல, அவர் ஏன் இப்ப வெளியே இருக்காரு அப்படின்னு யாரும் கேட்கல.
ம் ம் போன தடவை அவர் புல்வாமா அப்போ அவர் இதில் ஷூட்டிங்கில் இருந்தார், அதை பேசு.
கடுங்கோபத்தில் வந்திறங்கிய modi, கண் சிவந்த amitshah, இப்படியெல்லாம் செய்தி போட்டு இதை BJP க்கு எந்த விதத்தில் அரசியல் ரீதியாக லாபத்தை எடுத்துக்கொண்டு வர முடியும்னு தொடர்ச்சியாக ஊடகங்களை வைத்து வேலை செய்கிறார்கள்.
ம் ம் ம்
இப்படி ஒரு இளவு மீண்டும் மீண்டும் வருதுன்னா அந்த இளவில் யார் லாபம் அடைகிறார்கள்னு பார்க்கணும்.
ம் ம்
நீங்க அந்த ஈஸ்டர் பாம் பிளாஸ்டிங் ஸ்ரீலங்காவுடைய அதுக்கப்புறம் வந்த டாக்குமெண்ட்ரிகள், அதற்கு வந்து ராஜபக்சே எப்படி அதை திட்டமிட்டாருங்கிற இதெல்லாம் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்,
அது மாதிரி ஒரு காலத்தில் இதை பத்தின முழு விவரங்களும் ஒரு நாள் வரும்.
வரும். இல்லை, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. மகா கும்பமேளால எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு சொன்னால் கணக்கே சொல்லலை.
ம்
எத்தனையோ பேர்கள் வந்து போஸ்ட் வந்து ஒட்டினா எங்கள் அப்பாவை காணோம், எங்கள் அண்ணனை காணோம், எங்கள் தாத்தாவை காணோம், பெரியப்பாவை காணோம், பெரியம்மாவை காணோம்னு சொல்லி பல்வேறு மாநிலங்கள்லேருந்து போய் அங்கே வாரணாசியில் போய் போஸ்டர் ஒட்டுறாங்கன்னா போஸ்டரை கிழிக்கிறதுக்கு அங்கே ஒரு போலீஸ் தனி யூனிட் போட்டிருக்காங்க.
ம்
இவ்வளோ பேர் ஏதாவது கணக்கு வந்துருன்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஊருக்குள்ளே இப்போ இந்த மாதிரி இவங்களை பார்த்தா தகவல் சொல்லுங்கன்னு போஸ்டர் ஒட்டினா கூட கிழிக்கிறதுக்கு அந்த மாவட்டம் முழுக்க ஆட்களை போட்டிருக்காங்க.
அதுலெல்லாம் பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டாருன்னு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்
ஆனால் இராணுவ வீரர்களுடைய குடும்பத்தினர், இது மாதிரி பாதிக்கப்படுகிற சுற்றுலா போனவருடைய குடும்பத்தை, அப்பாவி பொதுமக்கள், அவருடைய குடும்பத்தினருக்கெல்லாம் ஒரு காலத்தில் உண்மை புரியும்.
ம் அப்பாவி பொதுமக்கள் புரியும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.